மாயம்மா தான் அந்த திட்டு திட்டுச்சு ஒரு நாள். பழைய நீங்கள் கும்பிடுற சாமி ஃபோட்டோ எல்லாம் வேணான்னு சொல்லிட்டு கொண்டு வந்து இந்த மாதிரி கோயில்களில் போட்டு போயிடுறீங்க, அது எவ்வளோ பாவம் தெரியுமா அப்படி. உங்களுக்கு இவ்வளோ நாளாக அருள் பாவிச்சாரு, அதெல்லாம் மறந்துட்டு வேணான்னு ஒரு நாள் கொண்டு வந்து வீசிட்டு போயிடுறீங்க. அதுக்கு ஒரு முறை சொன்னாங்க, எப்படி அதை வந்து நம்ம ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் வேணான்னு நினைக்கிறத எப்படி இது பண்ணணும். மடிங்க, உதறிட்டு மடிங்க. குளிப்பாட்டலாம்.
அது ஹெல்மெட் மாட்டாளி.
வண்டி ஓட்டிட்டு இருக்கு போல.
போறீங்களா? ஹோம்ஒர்க் பண்ணுறீங்களா? ஸ்கூல் கரெக்டாக போகிறீங்களா?
ஏன்னா லேட்டாக போகும்.
லேட்டாக தான் போகிறீங்களா? ஏன்?
சரி விடு.
இல்லை, நான் டாக்டர் ஆக போகிறேன்.
வெரி குட், நல்லா படிக்கணுமே. அதுக்கெல்லாம் நம்ம முடியுமா? முடியும் தானே? ஆ
பட் ஒரு நாள் நான் ஹோம்ஒர்க் பண்ண மாட்டேன். அப்புறம் நான் புக்கை வச்சுட்டு வந்துடுவேன்.
சரி, புக்கு வைக்கிறதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை, ஆனால் ஹோம்ஒர்க் பண்ணலாம்ல, கஷ்டப்ப.
புக்கு ஏன் சிவலிங்கம் வந்து இந்த பக்கம் இருக்கும்.
ம்,
இப்படி ஒரு சில கோயிலில் இருக்குது தலைகீழா.
ஆமாம், ஹெல்ப் பண்ணுமா?
இங்கே பொடி வா,
இந்த பையன்.
மேலே மண்டை வச்சுக்கோங்க.
ம்,
அந்த கரையெல்லாம் மழை நேரத்தில் வருது, போக மாட்டேங்குது.
ஆமாம், நான் ஒரு நாள்.
வேட்டியில் 2-3 வேட்டி எடுத்துட்டோம், கட்டுறது இல்லைன்னு.
ஆமாம், போதும். ம்,
அந்த மாதிரி ரொம்ப கரையாயிடுச்சு.
இது நல்லா இருக்கு, இது தலையெல்லாம்
இது அங்கே அடியில் எடுத்து
இங்கே இல்லை, வாங்க.
இங்கே இது மேலே.
இங்கே இது மேலேயா? ஓகே, ஓகேவா?
ஆ, வேறு இன்னைக்கு சூரிய கையெல்லாம் வஸ்திரம் சாத்தணும்னு அது இருக்கு.
அப்படியே இப்படி போட்டு விட்டுரு.
உனக்கா?
ம், ஆமி இப்படி போட்டு விட்டா அவ்வளோதான், கண்ணு மாதிரி ஆயிரும்.
அவங்களுக்கு
இதாயிரும். என்னது தெரியல, நீங்கள் சொல்கிறது.
அவளுக்கு என்ன சொல்றது தெரியலையா?
தெரியலையா? இன்னைக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி ஈஸ்வரா.
நன்றி. வாரம் வாரம் கொடுங்க எனக்கு. நான் உங்களை அண்ணன் நினச்சேன். அதான் பண்ணுங்க.
இதில் குத்தணும், இல்லைன்னா பறந்துடும்.
ம், ஆ, பின்னு கூட குத்துட்டுமா? குத்திரியா?
இந்தாங்க இருக்கு. ஒன்று எனக்கு கொடுங்க, ஒன்று நீங்கள் குத்துங்க.
சாமி போகலாம்.
ம்,
நாளைக்கு இங்கேயே பூ வரணும்.
தெரியல.
வாங்கிட்டு வா. பின்ன நீங்கள் சாமி கும்பிட வாங்க. நீ எங்கேயும் போகக்கூடாது, இங்கேயே தான் இருக்கணும்.
உத்தரவு மேடம். கும்பிடு, சாமி கும்பிடு.
ஹரி கால் பண்ண சொன்னானே, நான் ஹரி கால் பண்ணேன், வர சொல்லி சாமி கும்பிடும்போது வரேன்.
மண்ணுக்கு அடியில் இருக்கும் இந்த டயத்தில்.